டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இந்த வண்டியோடைய முழு இரங்கல் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும் அந்த நண்பர்கள் மராக்கா மணம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கேன் அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் ஃபோர் செவன் ஃபைவ் டிஐ பூமி புத்ரா மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டிங்க ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான் சிங்கிள் ஓனர் வண்டி தான் வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் நாற்பத்தி ஏழு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க ஃபுல் நம்பர் டிஎன் நாற்பத்தி ஏழு ஏ ஜெட் பத்தொன்பது அறுபத்தி ஆறு இது அந்த வண்டியுடைய ஃபுல் நம்பருங்க ஆடியோ ஆஃபீஸ் வந்து குளித்தலை ஆடியோ மகேந்திரால ஃபோர் சன் ஃபைவ் டிஐ பூமிபுத்ரா மாடல் வண்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டிங்க ஓனர் சிங்கிள் ஓனர் பேப்பர் வந்து கரண்டில் வந்து இல்லைங்க இந்த வண்டியில் உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க கிளச்சில் சிங்கிள் கிளச் வந்து வரும் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது இதெல்லாம் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கனாலும் நாலு டயருமே அவரேஜ் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான் இந்த மஹேந்திரா ஃபோர் சன் ஃபைவ் டிஐ பூமி இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் கரூரில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் வினாச ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க மஹேந்திரா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனல் மூலியமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து ஒரு பணி செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே